திருப்புத்தூர் பகுதிகளில் தேசிய நெடுஞ்சாலையின் ஓரங்களில் வைக்கப்பட்டுள்ள பலகைகளில் புதிதாக ஹிந்தி எழுத்துக்கள் சேர்ப்பு. தமிழ் ஆர்வலர்கள் அதிருப்தி. சிவகங்கை மாவட்டம் திருப்புத்தூர் பகுதிகளில் தேசிய நெடுஞ்சாலையின் ஓரங்களில் வைக்கப்பட்டுள்ள பலகைகளில் ஹிந்தி எழுத்துக்கள் இடம்பெற்றுள்ளன. முன்னர் தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் மட்டுமே இருந்த இந்த பெயர் பலகைகள் சாலை புனரமைப்பு பணிகளுக்கு பிறகு ஹிந்தி எழுத்துக்களும் சேர்க்கப்பட்டுள்ளன. பெரம்பலூரில் இருந்து திருப்பத்தூர் வழியாக மானாமதுரைக்கு தேசிய நெடுஞ்சாலை செல்கிறது. தற்பொழுது இது விக்கிரவாண்டி மானாமதுரை சாலையாக உள்ளது. இந்த சாலையானது திருப்பத்தூர் நகருக்குள் செல்லாமல் சுற்றுச்சாலையாக அமைக்கப்பட்டுள்ளது. தஞ்சாவூர், புதுக்கோட்டை, திருச்சி, மதுரை உள்ளிட்ட வெளி மாவட்டங்களிலிருந்து வரும் சுற்றுலா பயணிகளின் வாகனங்கள் மற்றும் கனரக வாகனங்கள் திருப்பத்தூர் நகருக்குள் வராமல் இந்த வழியாக ராமேஸ்வரத்திற்கும் தஞ்சாவூர், திருச்சிக்கும் சென்று வருகின்றன. இந்நிலையில் இந்த சுற்றுச்சாலையில் தேசிய நெடுஞ்சாலைத்துறையின் சார்பில் அமைக்கப்பட்டுள்ள பதாதைகளில் தமிழ், ஆங்கில மொழிகளில் ஊர்களின் பெயர்கள் குறிக்கப்பட்டிருந்தது. இதில் தற்போது இந்தி மொழியிலும் அந்த ஊர்களின் பெயர்கள் எழுதப்பட்டு புதிதாக அமைக்கப்பட்டுள்ளது. சாலை பலகைகளில் இந்த எழுத்துக்கள் இடம்பெறுவது என்பது பல ஆண்டுகளாக தமிழ்நாட்டின் அரசியல் களத்தில் ஒரு சர்ச்சைக்குரிய விஷயமாக பார்க்கப்படுகிறது. சில இடங்களில் ஹிந்தி எழுத்துக்கள் அழிக்கப்பட்ட போதிலும் தற்போது திருப்பத்தூர் பகுதிகளில் மீண்டும் அவை எழுதப்பட்டிருப்பது தமிழ் ஆர்வலர்கள் மத்தியில் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது.
தெரியல, நீங்கள் அனுப்பிவிடுங்க. நீங்கள் கொண்டு வந்துருக்கீங்கல்ல? சரி சரி. சொல்லிட்டேன் சொல்லிட்டேன். அனுப்பிச்சுட்டுங்க, கடை நம்பருக்கு அனுப்பி விடுங்க.